என் தரும ராசாவே என்ன எங்க அண்ணனுக்கு.
அவர் எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாருங்க. அவர் கையால தாலி ஏத்து குத்து எவ்வளவு சீர்வரிசை பண்ணிக்கிறாரு. அவர் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்றதுக்கு இல்லையே.
அவர் விட்டா யாருமே கிடையாது. அவர் செஞ்ச மாதிரி எவனுமே செய்யல.
இதை எனக்கு தர்மவேல பார்க்க முடியாது. என் சாமியை குலசாமியை பார்க்க முடியாது. ஏழை எளிய மக்களை தங்கத்தட்டில் வைத்து தாளாட்டுவேன் என்று சொன்ன மனிதர் இந்த மக்கள் கைவிட்டார்களா, இல்லை அந்த கடவுள் கைவிட்டதா? இன்னும் கூட இந்த செய்தி பொய்யாக இருக்கக்கூடாதா இறைவா?
என் தர்ம ராசா, என் தங்க ராசா, நான் எங்க கண்டு தேடுவோமோ தேடுவோமோ.
என் காவிய தலைவனே, உன் பேர் சொல்ல பாரு எங்க அப்பா.
நான் மூவ் பண்ணிட்டேன் மூவ் பண்ணிட்டேன்.
நாங்க என்ன சொல்றது, நாங்க என்ன சொல்ற நிலைமையில இருக்கிறோம் இப்ப. எங்க அண்ணனை நாங்க பறி கொடுத்துட்டோமே, என் தருமராசா அவனை வாரிட்டோமே. நாங்க என்ன சொல்றது, நாங்க என்ன பேசுறதுக்கு இருக்குதப்பா? அது கோடான கோடி மக்களுக்கே தெரியுமப்பா. எங்க அண்ணன் செஞ்ச தருமத்துக்கு என் தருமராசா என்ன எங்க அண்ணனுக்கு இவ்வளவு சீக்கிரத்துல போவாருன்னு நாங்க நினைக்கலப்பா. பேசாட்டினாலும் பரவாயில்ல, வீட்டுல இருந்தா போதும்னு நினைச்சோமே. எங்க சாமியை நாங்க பார்த்துக்கிட்டே இருந்தா போதும்னு நினைச்சோமே. ஆனா எங்களை பரிதவிக்க விட்டுட்டு போயிட்டா, எங்களை பரிதவிக்க விட்டுட்டு போயிட்டாலே. எங்க குடும்பத்துல எல்லாம் ஒருத்தரப்பா எங்க அண்ணன்.
கொரோனா காலத்திலேயே இடம் கொடுத்தாருங்க அவரு. கொரோனா காலத்திலேயே எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் யோசிச்சுன்னு இருக்கிற நேரத்துல அவர் யோசிக்காமலே தன்னோட இடத்த கொடுத்தாருங்க. யாருக்கு இடம் இல்ல சொல்லுங்க, என் இடத்துல நான் புதைக்கிறதுக்கு வழி வைக்கிறேன், வழி வாசலை திறக்கிறேன்னு சொன்னவருங்க.
ஆமா, எங்க அண்ணன் கொடுத்தாரு.
அவருக்கு பீச்ல இடம் வேணுங்க, பீச்ல இடம் வேணுங்க.
எங்க அண்ணன்
அப்படிப்பட்ட ஒரு நல்லவருக்கு இடம் வேணுங்க.
இடம் வேணும், கேப்டன் பீச்சில் இடம் வேணும்.
ஆமாங்க, ஏன்னா எம்ஜிஆர் இறந்து ஒரு நாலஞ்சு நாள்லயே அவரு இப்ப போயிருக்கிறாரு. அவரை அவரை மாதிரி இவரும் அவர் நல்லவர் தான்.
ஆமா, அவர் மாதிரியே ஒரு தர்ம மனுஷன், தர்மகர்த்தா.
ஆமா, தர்ம தர்மகர்த்தா இவரு, தர்ம வள்ளல் அவரு, கொடை வள்ளல் அவரு.
கருப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர், கருப்பு எம்ஜிஆர், எம்ஜிஆருக்கு அடுத்தது கேப்டன்.
அடுத்த எம்ஜிஆர் அவரு, அதுதான் அடுத்தது. அவரு அவர் போன நாட்களே போயிட்டாரு. ரெண்டாவது மார்கழி மாசம் செத்துக்கிறாருங்க எங்க அண்ணன்.
புண்ணியம் பண்ணிருக்காரு எங்க அண்ணன்.
எவ்வளவு நல்லது பண்ணிருப்பாரு பாருங்க. எங்க அண்ணன் புண்ணியம் பண்ணிருக்கிறாருங்க. மார்கழி மாசத்துல போயிட்டாருங்க அவரு. பாருங்க. ஆமாங்க.
vijayakanth போல யாரும் வரமாட்டாங்க. எங்க பேச்சுக்கு எல்லாம் செஞ்சாரு, வயசுக்கு வந்து எல்லாம் செஞ்சாரு. கட்சியில பார்க்கறதுக்கு கொடுக்கணும் எனக்கு காலையில் தான் தெரிஞ்சுது. எவன் சொன்னானே தெரியல. எங்க ஐயோ ரொம்ப
அவரை மாதிரி ஒருத்தரும் வர முடியாதுங்க. அவர் எத்தனை கல்யாணம் பண்ணி வச்சுக்கிறாருங்க. அவர் கையால தாலி ஏத்து குத்து எவ்வளவு சீர்வரிசை பண்ணிக்கிறாரு. அவர் பிள்ளைக்கு ஒரு கல்யாணம் பண்றதுக்கு இல்லையே. அவர் சொர்க்கத்துல இருப்பாருங்க. உண்மையிலேயே எவ்வளவோ பண்ணியிருக்கிறாரு.
நம்ம எல்லாருக்கும் பாதுகாப்பு தான் அவரு.
இன்னும் அன்னதானம் நடந்துகிட்டே இருக்குது அவர் கை. அவரை மாதிரி ஒருத்தர் வரவே முடியாது. அவருக்கு கொரோனான்னு சொன்னாங்களே, யார் சொன்னது? அவர் கொரோனா வரல, ஒன்றும் இல்லை. இது அப்பட்டமான பொய். இது அவர் அவர் இப்போ எப்படி இருந்தாரு அதெல்லாம் இல்லவே இல்லை. அவரை மாதிரி ஒருத்தர் பிறக்கவே முடியாது.
கதை கட்டி விட்டாங்க.
அவரை மாதிரி யாருமே கிடையாது. ஐயோ, எங்க கேப்டனை மாதிரி யாருமே வர முடியாதே. அவர் செஞ்சது மாதிரி யாரும் செய்ய மாட்டாங்களே. எங்க அனகாபுத்தூர்ல எத்தனை பேர் கல்யாண சீர்வரிசையோட பண்ணி கொடுத்துருக்கிறாரு. ஆமா, ஐயோ,
அவர் விட்டா யாருமே கிடையாது. அவர் செஞ்ச மாதிரி எவனுமே செய்யல, செய்யவே இல்லை, எவனுமே செய்யல. அவர் முந்தா செவ்வாய்க்கிழமை கூட போண்டா மணி சேர்த்து ஒன்றரை வருஷம் கொடுத்தாரு.
ஒரு லட்சம் ரூபாய் கொடுத்தாரு.
அவர் கட்டியே கைது போட்டு நாங்கள் சாவுக்கு போய் பார்த்துருவோம். என் பிள்ளை மேடம் மலைக்கு போய்க்கிறான். எப்பா நான் பார்த்துட்டு வந்தேன் அம்மா, ஐயா நீ போயிட்டு வா அப்படின்னு எனக்கு பேரை அமுச்சு வச்சோம்.
இதை எனக்கு தர்ம பார்க்க முடியாது. என் சாமியை குலசாமியை பார்க்க முடியாது.
தமிழ்நாடுக்கு இது மாதிரி சாமியை பார்க்க முடியாது, என் தலைவனை பார்க்க முடியாது, யார் உருவத்திலையும் பார்க்க முடியாது. என் குல தெய்வமே, என் காவல் தெய்வமே. எல்லோருக்கும் சோறு போட்ட மனிதர், ஏழை எளிய மக்களை தங்கத்தட்டில் வைத்து தாளாட்டுவேன் என்று சொன்ன மனிதர், இந்த மக்கள் கைவிட்டார்களா இல்லை அந்த கடவுள் கைவிட்டதா? இன்னும் கூட இந்த செய்தி பொய்யாக இருக்கக்கூடாதா? இறைவா, இறைவா, எல்லோரும் நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம் என்றெல்லாம் சொல்வார்களே, தர்மம் தலை காக்கும் என்று சொல்வார்களே.
இந்த உலகத்திலேயே என் கேப்டனை போல யாருமே கிடையாது. என் கேப்டன் தான் கேப்டன் தாங்க நல்லா இருக்கணுங்க. அவர் தெய்வமாக வழங்கணுங்க எல்லாரும். அவருக்கு மெரினா பீச்சில் அவருக்கு இடம் கொடுக்கணுங்க. கண்டிப்பாக சொல்கிறேங்க, கேப்டனுக்கு மெரினா பீச்சில் இடம் கொடுக்கணும். அதைத்தான் நான் ஒன்று வேண்டுகொள்கிறேன்.
என் தர்ம ராசா, என் தங்க ராசா, நான் எங்க கண்டு தேடுவோமோ தேடுவோமோ. எங்க ஆலமரத்தை சாச்சிட்டு ஏலப்பா சாஞ்சிருச்சே.
பீச்சில் இடம் கேளுங்க. முன்னாள் எதிர்கட்சி தலைவருக்கு, முன்னாள் எதிர்கட்சி தலைவருக்கு,
எங்களுக்கு பீச்சில் இடம் கொடுங்க சாமியாலோ. எங்களுக்கு முன்னாலே எதிர் கட்சியா இருந்து இருக்காரு.
மனிதநேய தலைவர், முன்னாள் எதிர்கட்சி தலைவர், இந்திய குடிமகனாக விருது வாங்கிய தலைவர், அவருக்காக அவர் செய்த சேவைக்காக அவர் வந்து எதிர்கட்சி
எங்களுக்கு பீச்சில் கேப்டனுக்கு இடம் கொடுங்க. எங்க கேப்டனுக்கு இடம் கொடுங்க, இடம் கொடுங்க, இடம் கொடுங்க.
கேப்டன் மட்டும் ஒரு வட்டம் சிஎம்முக்கு வாய்ப்பு கொடுத்துருந்தாங்கன்னா தமிழ்நாடு வல்லரசு நாட்டை ஆக்கி காட்டியிருப்பார். ஆனால் மக்கள் யாருமே அது ஃபஸ்ட்டு ஏற்றுக்கிட்டாங்க. ஆனால் மேலே கொண்டு வந்தது நம்ம மீடியா தான். ஆனால் மீடியாக்காரர் நினச்சிருந்தா சிஎம் ஆகியிருக்கலாம். அதை பெருசாக ஆக்கலை, யாருமே ஆக்கலை. ஆனால் கேப்டன் என்றைக்குமே சொர்க்க தங்கங்க அவர்.
எங்களுக்கு எம்ஜிஆருக்கு அடுத்தது எம்ஜிஆர் தான் ரொம்ப எனக்கு பிடிக்கும். அவருக்கு அடுத்தது எனக்கு vijayakanth தான் ரொம்ப பிடிக்கும். அவர் படமும் விடாமல் பார்ப்பேன், இவர் படமும் விடாமல் பார்ப்பேன். இப்போ எனக்கு ஒரு கரு தெரிஞ்சதுலேருந்து ரசிகர் நாங்கள் அந்த கட்சிக்காக. அவர் ரொம்ப முடியாமல் இருக்கிறத மனசு கஷ்டமாக இருந்து காலையில் நியூஸ் பார்க்கும்போதே எங்களுக்கு இதுவாகிடுச்சுங்க சார்.
நான் அது எனக்கு இஷ்ட vijayakanth தான். எனக்கு எனக்கு பிடிச்சது vijayakanth தான். போன வருஷம்லாம் வந்து அவர் கையினால் நாங்கள் வந்துக்கிறோம். எங்கள் அம்மா நூற்றி எட்டு வயசு ஆகுது. அவர்கிட்ட வந்து ஆசுரம் வாங்கி போய்க்கிறாங்க, காசு வாங்கி வாங்கிக்கிறாங்க. எங்கள் அம்மா இன்னும் இருக்கிறாங்க. அம்மா வரேன் நாங்கள் நினை நான் வானாம்மா நான் போயிட்டு பார்த்துட்டு வந்து சொல்கிறேம்மா சொன்னேன் நான். எங்கள் அம்மாண்ட நூற்றி எட்டு வயசு ஆகுது. அது அழுவது வீட்டில் உக்காந்து நானும் வரேன் நானும் வரேன்னு.
ஐயோ கேப்டனே, எழுந்து வா கேப்டனே, எப்ப பார்க்க போற கேப்டனே?
என் உயிர் என்னை விட்டு பிரிந்து விட்டது. எனக்கு உள்ள இருக்க துக்கத்தெல்லாம் அடக்கிட்டு சொல்கிற மாணவ செல்வங்கள், இளைஞர்கள் எல்லாரும் கேப்டனை படிக்கணும். இயன்றதை செய்வோம் இல்லாதவர்க்கே என்று கொள்கையோடு இந்த தமிழகத்திலே கழகம் கண்ட ஒரே தலைவர் என் தெய்வம் captain vijayakanth அவர்கள். புரட்சி கலைஞர் captain vijayakanth அவர்கள் புகழ் இந்த உலகம் இருக்கும் வரை இருக்கணும்.
எவ்வளோ பேர் என்ன தெரியுமா, ஒரு கட்சி இதில் ஒரு லஞ்சம் வாங்கலை, ஒன்றும் தெரில. போலீஸுக்கு தான் ரொம்ப சப்போர்ட்டும் இருக்குது. அவர் நல்லபடியாக இருந்து எங்களுடைய அண்ணன் ஒரு இதுவாக இலக்கம்.
சிஎம்முக்கு நான் அதான் சொல்கிறேன், மெரினா பீச்சில் கேப்டனுக்கு இடம் கொடுக்க வேண்டும், நினைவிடம் கட்ட வேண்டும். அதுக்காக மக்கள், சிஎம், பிரதமர் எல்லாரும் சேர்ந்து ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும்.
எல்லாருக்கும் அவர் கையில இருந்து தானே கொடுத்தாரு, யாரும் ஏமாத்தி கொடுங்கலையே.
எங்களுக்கு பீச்சில் இடம் கொடுங்க. ஆ, ஏமாத்தலையே.
அவர் சொந்த காசுல தானப்பா எல்லாருக்கும் நல்லது பண்ணாரு. பசின்னு வரவங்களுக்கு கூட பசி போட்டு ஆத்துனவர் தானப்பா. அவருக்கு ஏப்பா கடவுள் இந்த ஒரு தண்டனையை கொடுத்தா? உங்ககிட்ட நாங்க கேட்டுக்கொள்றதெல்லாம் எங்க கேப்டனுக்கு பீச்சில் இடம் கொடுங்க.
கேப்டனுக்கு
கேப்டன், கேப்டன்.
கேப்டன் மாதிரி மனுஷன் யாருமே வர முடியாதுங்க, எந்த அரசுலையும் வர முடியாது. கேப்டன் தான் உண்மையான மனுஷன். யாருன்னா கேப்டன் ஒரு ஆள் தான்.
நம்ம கேப்டன் போல் எந்த ஒரு நடிகரும் சரி, எந்த ஒரு தன்மாத்திலும் சரி, ஒரு மக்களை சேவை செய்யும் சரி, அவர் வந்த அரசியலும் சரி, அவர் போல் தமிழ்நாட்டில் எந்த ஒரு முதலமைச்சர் அவர் போல் vijayakanth போல் யாரும் வர முடியாது. இதனால் வந்து அவர் இறந்து போனால எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது. இதனால் எவ்வளோ ஒரு அவரோட ரசிகரும் சரி, அவர் கட்சிக்காரரும் சரி, நானும் ஒரு கட்சிக்காரன் தான், எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
என் காவிய தலைவனே, உன் பேர் சொல்ல பாரு. எங்க அப்பா எனக்கு எப்ப பாப்போம், என் தலைவரை எப்ப பாப்போம், எங்க உயிரை எப்ப பாப்போம் தெரியலையப்பா. என் காவிய தலைவனே, நீ திரும்பி வருவாயா? உனக்காக நான் காத்துட்டு இருக்கேன். அப்பா சாமி, எங்க குலசாமி, எப்பா எங்க குலசாமி, என் கேப்டன் உயிரப்பா எங்களுக்கு. எங்களுக்கு உயிருப்பா அவரு, எங்க மூச்சுப்பா அவரு. பசின்னு வரவங்களுக்கு என்னைக்குமே வயிறார சாப்பாடு போட்டு வரப்பா அவரு.
தலைவர் இப்படி போயிட்டாரு. நாங்க இப்படி நடக்கும் நினைக்கவே இல்லையே.
எங்க மனம் வேறு ஆறுதல் அடைய முடியல. அவர் இறந்துட்டாரு மனசு எங்களுக்கு.
குல தெய்வம் போயிட்டாரு எங்களை விட்டுட்டு.
அவர் இறந்த மாதிரி எங்களுக்கு தெரியல ஐயா. அன்பின் திருவுருவம். சகோதர சகோதரிங்களுக்கு எல்லாருக்கும் உடன் உழைப்பு எங்களுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணுவார். அவர் நல்லபடியாக அடக்கம் பண்ண நாங்கள் ஆசைப்படுறோம். நாங்கள் ஒரு கோரிக்கை வச்சுக்கிறோம் ஐயா கிட்ட. அவர் நிறைவேற்றினா நல்லா இருக்கும். எங்களை நல்லபடியாக வச்சு அவர் அவரை ம- மறக்க முடியல.
கடவுளே இல்லடா, கடவுள் இல்ல இருந்திருந்தா என் தலைவன் எங்க ஐயா என்ன எனக்கு அப்பா என் அப்பா பிடிக்கும், அதே மாதிரி என் தலைவனை பிடிக்கும்.
என் குலசாமி பாவரு, எங்க குலசாமி பாவரு, எப்பா எங்க குலசாமி பாவரு. அவர் தொண்டருங்க நாங்க இவ்வளவு பேரு கத்துறோமே, எவ்வளவு பேர் கத்துறோமே. இதுக்கப்புறம் எப்ப பார்க்க போறோம் என் சாமிய? எப்ப சாமி எப்ப பார்க்க போற தலைவரே? எங்க கேப்டனு நீ எப்ப திரும்பி வருவப்பா?
அவரு அன்பின் திருவுருவம். சினிமாவில் எப்படி நடிச்சாரோ அதே மாதிரி ஏழை ஜனத்துங்களுக்கு ஏழை மக்களுக்கு எல்லாருக்கும் உதவி பண்ணாரு. எங்களை போல சகோதர சகோதரிக்கு உதவி பண்ணாரு. அவர் நல்லபடியாக போய் அடக்கம் பண்ணி நல்லபடியாக இருக்கணும்னு தான் நாங்கள் வேண்டிக் கொள்ளுவோம்.
ஏன்னா என் தலைவனை எப்படி இந்த மனுஷன் மீம்சி வெங்காயனை போட்டு மனசு உடைய வச்சுக்கினீங்களா? நானும் மீடியாவில் தான் இருக்கிறேன். வேணாமா? ஆமாமா, ஆமா ஆமா ஆமா, நான் அடிச்சு சொல்லுவேன், அடிச்சு சொல்லுவேன். நல்லது காட்டுறது நீங்க தான், கெட்டது காட்டுறது நீங்க தான். ஒரு சில பேர் பண்ற தப்பால மனசு உடைஞ்சிட்டாருமா, மனசு உடைஞ்சிட்டாரு.
நீ எப்ப திருப்பி வருவீங்க? எங்க உயிரே நீங்க தானப்பா தலைவா.
எம்சி வெங்காயம் சிங்கம் மாதிரி இருந்தாரு, சிங்கம் சிங்கம் மாதிரி இருந்தாரு. சிங்கத்துக்கு மறு உருவம்னா என் captain vijayakanth. சிங்கம் கூட இருக்காது அந்த மாதிரி. ஒரு நட நடந்து வந்தா இன்னொரு வாட்டி அந்த முகத்தை போய் எங்க நான் பார்க்க போறேன்?